ஸ்ரீ குருப்பியோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அத்வைத்தங்கிற டாப்பிக்கில் காலம் செல்வதாயினும் முயற்சி தொடங்க வேண்டியதேங்கிறதான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த அத்வைத்தங்கிற தத்துவம் வந்து பார்க்கறதுக்கு, வெளி பார்வையில் பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போது வைகுண்டத்துக்கு நான் போகிறேன், கைலாசத்துக்கு நான் போகிறேன். நித்யானந்தா நிறுவின கைலாசம் இல்லை, சிவபெருமான் வாசம் செய்யக்கூடிய கைலாசத்துக்கு போகிறேன் அப்படின்னா அதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா அந்த டாஸ்கே நம்மளுக்கு டிஃபிகல்ட்டுன்னு தெரியறது. It's not an easy joke. அந்த பேரை கேட்டாலே நம்மளுக்கு தெரியறது it is not a easy way to go அப்படின்னு நம்மளுக்கு தெரியறது. ஆனால் இந்த அத்வைதம் சொல்கிறது என்ன? நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய நம்மளையே நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஆத்மாவில் இருக்கக்கூடிய பிரம்மம் தான் கடவுளுங்கிறத புரிஞ்சுக்கணும். நானே கடவுளுங்கிற கான்செப்டை புரிஞ்சுக்கணும். ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஆனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்க. ஏன்னா நம்ம மாய வலையில் இருக்கோம். நாம் நாம இருப்பதில் என்ன கஷ்டம் இருக்க போகிறது அப்படின்னு நம்மளுக்கு தோன்றது. ஆனால் அந்த காரியத்தில் இறங்குற போது தான் தெரியறது எவ்வளவு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஒரு நிமிஷம் நன்னா இருக்குது. இந்த நிமிஷத்துலேருந்து நான் இந்திரியங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு என்னுடைய மனசில் இருக்கக்கூடிய கடவுளை நான் அடைய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பகவான் நாமாத்தை நன்னா சொல்ல முடியறது. ஏன்னா ஞானம் உடனே நம்மளுக்கு வந்துடுது. இந்த மாதிரிலாம் கேட்குற போச்சு, இந்த மாதிரிலாம் படிக்கிற போச்சு, சத் சங்கத்தில் இருக்கிற போச்சு நம்மளுக்கு புரிஞ்சு போயிடுறது. ஆனால் அடுத்த செகண்ட் ஒரு 5 minutes control பண்ண முடியாது. Okay, maximum half an hour control பண்ண முடியாது. அதுக்கப்புறம் திருப்பி என்ன ஆகிடுறது, நம்ம இந்த சம்சார கடலில் குதிச்சுடுறோம். அப்போது அதான் பெரியவா சொல்கிறா, இது ஒரு கத்தி முனை நடை அப்படிங்கிறா. அதாவது இந்த வித்தை காட்டுறவாள்லாம் அந்த கயிறு மேலே நடப்பா. நீங்கள் பார்த்துருப்பேளா இல்லையா? நிறைய பேர் பார்த்துருப்பேன். அந்த கயிறு மேலே நடக்கிறது. இங்கேருந்து நம்ம சொல்லுவோம், இது என்ன பெரிய கயிறு மேலே நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டுன்னு. But it's not an easy joke. அந்த பேலன்ஸ் பண்ணிட்டு அழகாக அது ஒரு ஒரு காலையாக எடுத்து வச்சு நடக்கணும். ரொம்ப முயற்சி பண்ணாதான் அந்த மாதிரி ஒரு காரியங்கள் நம்மளால் பண்ண முடியும். அதுதான் சொல்லுவா இந்த கபீர்தாசுடைய தோஹா, திருக்குறள், திருவள்ளுவருடைய திருக்குறள்லாம் பார்த்தோம்னா 1.5 அடி தானே. அந்த 1.5 அடிக்குள்ள எவ்வளவு பெரிய விஷயத்துக்குள் சொல்லணும். காகருமே சாகர் வருதேனா அப்படின்னு ஹிந்தியில் ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாள். ஒரு கடுகுக்குள்ள சமுதிரத்தை அடைக்கிறது அப்படின்னு சொல்லுவாள். ஸோ அது கஷ்டம் இல்லையா? அதனால் நாமளே நம்மளை புரிஞ்சுக்கிறது அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஆனால் அது கத்தி மேலே நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போது இந்த உபநிஷத்துகள் எல்லாம் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்ஸ் நம்ம அந்த பாத்தில் நம்ம போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சத்து கொஞ்சமாவது நம்மளுடைய டெஸ்டினேஷனை ரீச் பண்ண முடியும். இதை எப்படி சொல்கிறா பெரியவா அப்படின்னா, எழுந்துரு எழுந்துரு, கெட்டப், உன்னுடைய இந்த மாயை இது உலகத்துலேருந்து எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. உசந்த ஆச்சாரியர்கள்லாம் குருமார்கள்லாம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருக்கா, போ, அவளை போய் பிடிச்சிக்கோ, அவள் சொல்கிற வழியை அந்த வழியில் போ. அப்படி போனேன்னா கத்தி முனையிலையும் நம்ம ஜோராக சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் வாக் பண்ண முடியும். ஏன்னா கஷ்டத்தையும் சொல்லி அந்த கஷ்டத்தை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு வழியும் அந்த குருமார்கள்லாம் சொல்லி கொடுப்பா. ஒரு கடினமான சாதனை தான், அதை நம்ம முயற்சி பண்ணினோம்னா. ஏன்னா இப்போ நான் சொன்னேன், இன்றைக்கு நம்ம பார்த்தோம், ராஜா வந்து சக்கரவர்த்தி ஆகணும்னு நினைக்கிறார், அவர் பெரிய ஆர்மியை கூட்டின்னு போகிறார், படைகளை கூட்டின்னு போகிறார் அப்படின்னா அந்த படைகளுடைய சப்போர்ட்டுனால ஒவ்வொரு இதையாக கான்கோர் பண்ணின்னு வர முடியும். ஆனால் இங்கே இருக்கக்கூடியது நாம் ஒருத்தர் தான், நம்மளுடைய மனசோட தான் சண்டை போடுறோம். 1 on 1. அந்த 1 on 1 பண்ணுறது தான் டஃப்பாக இருக்குது. அந்த 1 on 1ல நம்ம சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா முயற்சியை எடுக்கணும். இப்போ பெரியவா இன்னொரு எக்ஸாம்பிளும் சொல்கிறா. ஒரு தர்பையை அதை தேய்ச்சி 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 அந்த நுனியில், அந்த தர்பையினுடைய நுனியில் தண்ணியில் தோச்சு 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 சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நீ காலி பண்ணணும். எப்படி டாஸ்க்? தர்பை நுனியில் தண்ணியை தோச்சு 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 சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை நீ காலி பண்ணணும் அப்படின்னா டாஸ்க், எப்படிப்பட்ட டாஸ்க்கு இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? பகு ஜன்மம், அநேக ஜன்மமாக நம்ம ட்ரை பண்ணணும். அந்த மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் உதறிட்டு ஆத்மாவை அடையறதுக்கு நாம் முயற்சிகளை பண்ணிகிட்டே இருக்கணும். எத்தனை கஷ்டம், எத்தனை ஜென்மா இந்த மாதிரி முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும்னா அதுக்குரிய பிள்ளையார் சொல்லியா இந்த ஜென்மத்தில் நீ போட்டுக்கோ. ஆமாம், எனக்கு தான் அடுத்த ஜென்மம் இருக்கே, அடுத்த ஜென்மத்தில் பார்த்துக்கலாம். நீ என்னவா பிறக்க போகிற? பிரம்மா கொடுத்துருக்கிற இந்த ஜென்மத்தில் அதுக்குரிய பிள்ளையார் சுழிய, அந்த முயற்சிக்குரிய பிள்ளையார் சுழிய நீ போட்டுட்ட அப்படின்னா இப்போ இல்லைன்னா அப்புறம் எப்போ இல்லையா?
இந்த பிள்ளையார் சுழியை நம்ம இப்போ போட்டுட்டு பகு ஜென்மம் அநேக ஜென்மம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி இந்த மனசில் கண்ட்ரோல் எல்லாம் பண்ணிட்டு நாம் ஞானியாக ஆகலாம். நம்ம குருமார்களுடைய துணையோட இந்த மாதிரி பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொன்ன மாதிரி அநேக ஜென்ம சம்சித்தி பண்ணிண்டு ததோயாதி பராங்கிதம் என்னை வந்து அட அப்படின்னா அதுக்குரிய பிள்ளையார் சொல்லிய இந்த ஜென்மத்தில் நீ போடு. அதுக்கு தான் பெரியவா ஹெட்டிங் அழகாக கொடுத்துட்டா, காலம் செல்வதாயினும் முயற்சியை தொடங்க வேண்டியது இந்த ஜென்மாவில் நம்ம பண்ண வேண்டியது அப்படிங்கிறத ஒரு பெரிய தத்துவத்தை ரொம்ப அழகாக நம்ம மகா பெரியவாளோட மகிமைகளையும் 2 நாளைக்கு முன்னாடி கூட அதான் பார்த்தோம். ஒரு பெரிய தத்துவத்தை ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் மூலயமா பெரியவா வந்து ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.